Radhakrishnan Farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். யாரோட சார்பில்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பழனிமலை முருகனோட சார்பில் உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். ஏன்னா என்னடா ஆட்டை பற்றி மாட்டை பற்றி கோழியை பற்றி எல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கி டக்குன்னு எங்கிட்டோ கேமரா இந்த ஆட்டம் ஆட்டிட்டு நம்மளை கூட்டிகிட்டு போகிறானே அப்படின்னு பார்க்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பழனிமலைக்கு நான் கீழே அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வந்து சாயம்பட்டேன். அதை அப்படியே சரி அப்படியே ஒரு லைன் எடுத்து ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே போகிற போக்கில் அப்படியே எடுத்துகிட்டு போகணுங்க. இந்த பழனி மலையோட தரிசனம் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அனைவருக்குமே அந்த முருகனோட முழு கடாட்சமும் உங்களுக்கு பெற்று கிடைத்து பெருவாழ்வு வாழ என்னோட மனசார நான் வாழ்த்துறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதே கிரிவீதி, இது முன்னாடி அந்த பாதமனாங்கோயிலுங்க. இது மலை மேலே மேலே போகிறது. இன்றைக்கி நான் போகலிங்க, இன்னொரு நாளைக்கு போகல இன்னொரு வீடியோ போகலாம்ட்டு. பார்த்தீங்கன்னா அப்படியே கிரிவீதி சுற்றி வந்துடலாம் அப்படின்ட்டு சுற்றி வந்துட்டு அப்படியே ஒரு வீடியோ போகலாம்னு எடுத்துகிட்டு போகிறேனுங்க. இப்போ சுற்றி வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன முருகனோட உண்மையாகவே இது வந்து பார்த்திங்கன்னா நடந்த கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து இப்போ ஒரு ரெண்டு கடை பழனியில் பஞ்சாமிரத கடை ஃபேமஸாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? ரெண்டு கடை பஞ்சாமிரத கடை. அந்த கடையில் ஒரு கடையில் அந்த காலத்தில் எப்படின்னா, இது மனசார நடந்துமே நான் ஒருத்தர் சொல்லி கேட்டனுங்க, அது உண்மைதானே. பஞ்சாமிரதம் மொத மொதன்னு பழம் சர்க்கரை அதை பஞ்சாமிரதத்துக்கு தேவையானதை மலை மேலே அந்த கடைக்காரர் கொடுத்து விட்டுருவாருங்களாம். அந்த ரெண்டு கடையில் ஒரு கடைக்காரர் அதை கொண்டு போய் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு அபிஷேகம் கலக்கி ஃபஸ்ட்டு அபிஷேகம் அதே நடக்குங்களாமா. இப்படியே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்குது. அந்த முதலாளி பார்த்தீங்கன்னா கடையில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முருகனுக்கு கொடுத்துட்டு போட்டு அவன் ரிட்டர்ன் இங்கே வந்து அந்த துண்ணூறு கொடுத்தா தான் துண்ணூறு வாங்கி பூசிட்டு தான் கடையை அவர் பஞ்சாமிரத கடையை திறப்பாருங்களாமா. இது காலங்காலமாக நடந்ததுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஆள்கார பையன்கிட்ட கொடுத்து விடுவானாம். அந்த கடையிலுக்கு வேலை செய்கிற பையன்கிட்ட அந்த ஓனர் கொடுத்து விடுவாருங்களாமா. இவ ஒரு நான் பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்கிறியா. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி எட்டரை ஆயிடுச்சு. இது மறாவது ஊசிக்கு போகிறனா அவனுக்கு பசி பார்த்தீங்கன்னா நல்ல பசி ஆயிடுச்சு. யாருக்கு? அந்த பஞ்சாமிரதம் கொண்டு போகிறவனுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறிய, டக்குன்னு அந்த பழத்துக்கு அபிஷேகத்துக்கு கொண்டு வரணும். கிறக்கம் பயங்கரமான கிறக்கம், இவனால் நடக்கவே முடியலைங்களாமா. அப்போ டக்குன்னு என்ன பண்ணுறானுங்கன்னா அந்த பழத்தை இறக்கி வச்சு ரெண்டு பழத்தை எடுத்து அந்த பழத்தை சாப்பிட்டியா. யாருங்க அந்த அந்த கடையிலேருந்து எப்பவும் போகிறந்த சாப்பிட்டி ரெண்டு பழத்தை சாப்பிட்டதே பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் சாப்பிட்டா உடனே வந்து உடம்புக்கு தெம்பு கிடைக்குங்களாமா. அதனால தான் இந்த விரதம் இருக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழம் கொடுத்து சாப்பிட சொல்கிறோம். வாழைப்பழம் சாப்பிட்டா உடனே வந்து தெம்பு கிடைக்குங்களாமா.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து டக்குன்னு அந்த ரெண்டு பழம் சாப்பிட்டு மேலே போய் எப்பவும் போல் அபிஷேகம் பண்ணிவிட்டு கீழே வந்து முதலாளிக்கு ஏண்டா எப்பவும் போல் எல்லாம் செஞ்சுட்டியாடா, செஞ்சுட்டுங்க சாப்பிட்டாச்சு முடிச்சாச்சு. கடை வியாபாரம் ஜாம் ஜாம்னு நடக்குங்களாமா, நடந்து முடிஞ்சிருச்சு. எல்லாம் முடிஞ்சு அவனுக்கு பேட்டா காசு கொடுத்துட்டு கடையை சாத்திட்டு அந்த ஓனர் வந்து வீட்டில் போய் படுக்கிறாரு. உண்மையாகவே பழனி மலையில் நடந்ததுங்க. முக்கியமான ஆளுங்க எனக்கு ஒரு ஆள் சொல்லி அப்புறம் ரெண்டு ஆள்கிட்ட நான் கேட்கல, உண்மையாகவே நடந்ததுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் அப்படின்னு படுத்து தூங்கையில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் அப்படியே தத்ரூபமாக விட்டு வந்து அந்த கடையோட முதலாளிகிட்ட, தம்பி இன்னைக்கு தாண்டா நீ கொடுத்து விட்டது எனக்கு வயிறு நிறைஞ்சுது அப்படின்னு சொன்னாருங்களாம். இதை கேட்டதையும் அந்த ஓனருக்கு பயங்கரமான கடுப்பாயிடுச்சு. அப்போ இது வரைக்கும் இவன் அபிஷேகத்தை கொண்டு போய் ஏதோ பண்ணியிருக்கிறிய, இன்னைக்கு தான் கொண்டு முருகனுக்கு கொடுத்துருக்கான்னு போட்டு உடனே பயங்கரமாக எந்திரிச்சு வேகமாக போயிங்க அவன் வீட்டுக்கே போயிட்டார். போய் நைட்டில் எழுப்பி அடித்து கேட்கல, சாமி இன்னைக்கு என்னால் பசியே தாங்க முடியல, அதனால பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு பழத்தை எடுத்து அதில் சாப்பிட்டுனுங்க அப்படின்னு சொன்னது இந்த அந்த கடையோட முதலாளிக்கு புரிஞ்சுதுங்களாமா. உண்மையான ஒரு ஏழையோட பசி தீர்ந்ததையும் அது முருகனுக்கே பசி தீர்ந்த மாதிரி அர்த்தம் அப்படின்னு அவன் நினச்சி இது உண்மையாகவே நடந்தது. பழனிமலையில் இந்த மிகப்பெரிய பேர் பெற்ற கம்பெனி பஞ்சாமிர்த நிறுவனங்களோட இது அவங்க. அதனால தான் பாருங்கள் எல்லாத்தையும் விட அவங்க ஒரு ஹெவியாகவே இருக்கிற காரணமே அதுதான். அப்போ ஒரு ஏழையோட பசியில் அந்த முருகன் இருக்கிறாப்படி நம்ம எல்லா மலம் முருகன் நம்மளை எல்லாம் காப்பாற்றிட்டு இந்த கொரோனா பிரச்சனையிலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் காப்பாற்றி நாடையவே காப்பாற்றி இன்றைக்கி நாடே பார்த்திங்கன்னா சம்பிச்சு இதனால பார்த்திங்கன்னா அப்படியே பழனிமலையே விரோச்சு நடக்குது. அந்த விஞ்சி வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஓடுறதில்ல. இங்கே கீழே திருவினாங்குடிக்குள்ளே பார்த்திங்கன்னா அர்ச்சனை இதெல்லாம் இல்லை, சும்மா அப்படியே போய் லைட்டாக ஒரு தொட்டு கும்பிட்டு அப்படியே மொத்தம் அங்கே கூட்டத்தை தேங்க விட மாட்டேங்கிறாங்க. இதில் இந்த பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு வண்டி வாகனங்கள் பயங்கரமாக இருக்குது. ஆனால் இந்த தடம் பார்த்தீங்கன்னா எதுவும் எப்படித்தான் இருக்குன்னு பாருங்க, விரோச்சுன்னு அந்த வெறும் செவுரு, இந்த செவுரே தெரியாது, பூரா ஃபுல்லாகவே வந்து கடைகளாக தான் இருக்குது. எங்காலும் ஒரு கடை இருக்குதுங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா விரோச்சுன்னு கிடக்குது, கூட்டமே இல்லாமல். இந்த கொரோனா பிரச்சனை முன்னிட்டு அப்படி ஆயிடுச்சுங்க. இன்னொரு டைம் வந்து மலை மேலே போய் ஃபுல்லாக எடுக்கலாம்ட்டு இன்னைக்கு கேமரா கொஞ்சம் ஆடுறது காரணம் பார்த்தீங்கன்னா வண்டியில் போகிறோம், நடந்து போய் எடுத்து என்ன வரைக்கும் நீங்கள் பார்ப்பீங்களா? ஓ மா ஒன்றரை மணி நேரமாகும் சுற்றி வர்றதுக்கு, நடந்து கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா வண்டியில் போயிடலாம், எப்படியோ ஆட்டுறதுன்னு பேசுவாங்க, எப்படியோ பேசிட்டு இருக்குன்னு போட்டு வண்டியிலேயே வந்து அது நான் பிடிக்கலிங்க, இன்னொரு தம்பி கூட கூட்டிகிட்டு போய் லைட்டாக பிடிச்சேன். தம்பி நம்ம எக்ஸல் வச்சுருக்கிறா வண்டி ஓட்ட ஓட்ட என்னை தெரியாமல் எடு அப்படின்னு. அதே போல் அந்த தம்பி பார்த்தீங்கன்னா என்னை இது வரைக்கும் இன்னும் காட்டல, நீ டக்குன்னு காட்டிடாருன்னமா அது தெரியலிங்க.
மலை பார்த்தீங்கன்னா இப்போ பேசிகிட்டே அந்த கதையும் சொல்லிவிட்டு ஏகதேசமாக சுற்றி வந்துட்டு அந்த வின்ஸ் ரூம்பெல்லாம் பாருங்கள் எப்படி சாத்தியிருக்குன்னு, எதுவுமே இல்லை. இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொதல் க்யூ பயங்கரமாக இருக்குது. இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. உள்ள மலையவே வந்து உங்களையும் சேர்த்தி என்னோடய சார்பில் பழனி மலையை ஃபுல் ரவுண்டு அடிச்சுட்டு வந்துட்டோம். இனி அந்த பழனி மலை ஆண்டவன் அருள் வந்து உங்களுக்கு அனைத்து பேருக்கும் எம்மதமும் சம்மதமும்னு அனைத்து பேருக்குமே வந்து நம்ம அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க. இன்னொரு வீடியோவில் எப்பவும் போல் நம்மளுக்கு மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு அனைத்தும் போடுறேன். எல்லா வளர்ப்புக்கும் நம்ம வீடியோவை பார்க்குற நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அந்த உயிர் ஜீவன் வளர்த்துறதுக்கு அந்த முருகப்பெருமான் கூடவே இருந்து நம்மளை எல்லாம் வழி நடத்துவார் என்று தெரிவித்து கொண்டு Radhakrishnan Farms இந்த வீடியோவை இதோடு முடிக்கணுங்க. இன்னும் நிறையா வீடியோக்கள் பார்த்திங்கன்னா நான் போடுவேன். பயனுள்ள தகவலாக இருக்குது. கொஞ்சம் ஆன்மீக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டு. எப்படின்னா ஐயப்ப சாமியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்குது நான் போனதுங்களே. சின்ன பையன்லேருந்தே நல்லா போயிங்க. அதனால் அந்த ஆன்மீகத்திலையும் அடிக்கடி நான் உங்களுக்கு போடுவேன். உங்களுக்கு போரே அடித்தாலும் பாருங்கள், எனக்காகவும் ஆண்டவனுக்காகவும் பாருங்கள் கொஞ்ச நேரம். அப்புறம் உள்ள சன்னதியிலெல்லாம் போய் உள்ளே எடுக்கலாமுங்க. அது எடுக்கக்கூடாது இல்லைங்க, நம்ம நேரடியாக எடுத்து போடக்கூடாது. அதை அப்படி ஒரு விதிமுறைகள் உண்டு. அது தெரியாமல் எடுத்து சேனலுங்க வேறு இருந்தாலும் அந்த உள்ள கற்பகத்துக்குள்ளே போய் நம்ம அந்த சாமியெல்லாம் காட்டுறது கூடாதுன்ட்டு எல்லாம் வல்ல முருகன் நம்மளை காப்பாற்றுன்னு சொல்லி இத்துடன் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் முடித்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அரோகரா அரோகரா சரவணபவாய கிரீம்.
நீ சொல்லி அந்த.